ஒரு ஊரில் இரண்டு சகோதரர்கள் இருந்தனர். அவர்களில் ஒருவர் பரம ஏழை, மற்றொருவன் பணக்காரன். பணக்காரனிடம் அவன் தம்பியாகிய ஏழை ஒரு பசுவை கேட்டான். அண்ணன் பசுவை கொடுப்பதற்கு முன் என் நிலத்தில் நீ தினமும் வந்து ஓராண்டு உழைக்க வேண்டும் என்றான். அவனும் ஒத்துக்கொண்டான். பசுவை வாங்கி கொண்ட இளையவன் தான் ஒப்புக்கொண்டது போல் அண்ணன் நிலத்தில் ஓராண்டு முழுவதும் உழைத்தான். ஓராண்டு முடிந்தது. தம்பி அண்ணனிடம் வேலைக்கு செல்லவில்லை. மறுநாளே பசுவை திருப்பி கேட்டான் அண்ணன். ஓராண்டு உன் நிலத்தில் உழைத்தேன் அல்லவா, பசு எனக்குத்தான் என்றான். மூத்தவன், அதெப்படி முடியும்? ஓராண்டு காலம் நீ என் பசுவிடம் பால் கறந்து பலனை அனுபவித்து விட்டாய் அல்லவா, அதனால் இரண்டிற்கும் சரியாகிவிட்டது என்றான். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இருவரும் ஒரு பிரபுவிடம் சென்றனர். வழக்கை விசாரித்த பிரபு அவர்கள் இருவருக்கும் மூன்று புதிர்களை கொடுத்து, இதற்கு சரியான பதில்களை யார் சொல்லி சொல்கிறீர்களோ அவர்களுக்குத்தான் பசு என்று கூறி புதிரை சொன்னார். முதல் புதிர், மனிதனுடைய வயிற்றை நிரப்புவது எது? இரண்டாவது புதிர், மனிதனுக்கு மிக மகிழ்ச்சியை தருவது எது? மூன்றாவது புதிர், அதிக விரைவாக செல்வது எது? இந்த மூன்று புதிர்களுக்கு நாளை விடை கூறுங்கள் என்றான். இருவரும் வீட்டிற்கு வந்து மூளையை குழப்பி சிந்தித்தனர். மறுநாள் காலை பிரபுவை சந்தித்தனர். மூத்தவனை பிரபு அழைத்து, என் புதிருக்கு விடை சொல் என்றார். மேன்மை தாங்கிய பிரபு அவர்களே, ஒரு மனிதனுடைய வயிற்றை நிரப்புவது எது என்று கேட்டீர்கள். அதற்கு சரியான விடை பன்றிக்கறி. கொழுத்த பன்றிக்கறியை சாப்பிட்டால் வயிறு நிரம்பும், பல மணி நேரம் பசிக்காது. இரண்டாவது, மனிதனுக்கு மகிழ்ச்சியை தருவது எது என்று கேட்டீர்கள். அதற்கு விடை பணம். பணம் பெட்டி நிறைய இருக்கும்போது எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகிறது தெரியுமா? பணம் குறைய குறைய மகிழ்ச்சியும் குறையும். மூன்றாவதாக, அதிவிரைவாக செல்வது எது என்று கேட்டீர்கள். அதற்கு சரியான விடை வேட்டை நாய். வேட்டை நாய்கள் விரைவாக ஓடி முயல்களை கூட பிடித்து விடுகின்றனவே என்று சொல்லிவிட்டு பிரபுவை பார்த்து, பசு எனக்குத்தானே என்று கேட்டான். முட்டாள், நீ சொன்ன அனைத்தும் அப்பத்தமான பதில்கள் என்றார் பிரபு. இளையவன் அழைக்கப்பட்டான். நம் வயிற்றை நிரப்புவது பூமி. பூமி தாயிடம் பூமி தாயிடம்தான் நாம் உண்ணும் தானியங்களும் கிழங்குகளும் கிடைக்கின்றன. அந்த உணவால் தான் விலங்குகளும் பறவைகளும் வாழ்கின்றன. இரண்டாவதாக, ஒரு மனிதனுக்கு அதிக மகிழ்ச்சி தருவது தூக்கம். தூக்கத்திற்காக விலை உயர்ந்த செல்வத்தையும் மனிதன் விட்டுவிடுவான். மூன்றாவதாக, அதிவிரைவாக செல்வது நமது சிந்தனை ஓட்டம். நாம் விரும்பிய போது விரும்பிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். இவையே சரியான விடைகள். அந்த பசு உனக்கே. பசுவை கொடுத்த பின்பு பிரபு கேட்டார், இந்த புதிர்களுக்கு உனக்கு விடை கூறியது யார் என்றார். என் மகள் மருஷியா. அவள் என் அவள் என்ன அவ்வளவு விவேகியா? ஏ ஏதோ கொஞ்சம் பிரபு.
என் அளவிற்கு அவளுக்கு அறிவு இருக்கிறதா என்பதை பரீட்சை செய்து பார்த்து விடுகின்றேன். பிரபு பத்து அவித்த முட்டைகளை அவனிடம் கொடுத்து, இதோ இந்த பத்து அவித்த முட்டைகளையும் உன் மகளிடம் கொடுத்து ஒரு கோழியினால் அடகாக்க வைத்து பத்து குஞ்சுகளையும் ஒரு இரவிற்குள் பொரிக்க வைத்து அதே குஞ்சுகளை அதே இரவில் கோழியாக்கி முட்டை போட வைத்து பத்து முட்டைகளிலும் மூன்றை எடுத்து அடையாக்கி நாளை கால காலை உணவிற்கு எனக்கு கொண்டு வா என்றார். தன் மகள் மருஷியாவிடம் சென்று அதை அப்படியே ஒப்புவித்தார் அவளது தந்தை. தன் மகள் இந்த புதிருக்கு விடை எப்படி சொல்லப் போகிறாளோ என்று கவலைப்பட்டார். ஆனால் அவளோ எதிர்புதிர் போட்டாள். தன் தந்தையிடம் வேக வைத்த துவரைகளை அடங்கிய ஒரு பானையை கொடுத்து, இதில் உள்ள துவரையை நிலத்தில் விதைத்து முற்றியவுடன் அறுத்து எனது கோழி குஞ்சுகளுக்கு உணவா உணவாக தயாராக வைக்கும்படி கூறுங்கள் என்றாள். அவளுடைய தந்தையும் அவ்வாறே பிரபுவிடம் சென்று சொன்னார். துவரையை பார்த்த பிரபு அவற்றை நாய்க்கு போட்டுவிட்டு சணல் தண்டு ஒன்றை கொடுத்து, இதை ஊற வைத்து காய வைத்து நூறு ஜகமுள்ள துணி தயாரிக்கச் சொல் என்றார். ஆனால் அவளோ அதற்கு பதிலாக மிக மெல்லிய குச்சி ஒன்றை கொடுத்து, இதிலிருந்து நூலை நூற்பதற்கு ஒரு ராட்டினமும் கதிரும் செய்து தரும்படி கூறுங்கள் என்றாள். அவளது அறிவின் ஆழத்தை கண்ட பிரபு, உன் மகளை நாளை என்னை வந்து பார்க்கச் சொல். ஆனால் அவள் நடக்கவோ சவாரி செய்யவோ கூடாது. வெறுங்காலுடனோ செருப்புடனோ வரக்கூடாது. பரிசுடனோ பரிசின்றியோ வரக்கூடாது. இது கடுமையான உத்தரவு என்றார். மறுநாள் பனிசறுக்கு வண்டியில் வெள்ளாடை போற்றி ஒரு காலில் மட்டும் செருப்பு அணிந்து முயல் ஒன்றையும் சிட்டுக்குருவி ஒன்றையும் தெரியாமல் எடுத்து சென்றாள் மருஷ்யா. அவள் மிகுந்த புத்திசாலித்தனத்துடன் வருவதை கண்ட பிரபு அவள் மீது நாய்களை ஏவினார். பதிலுக்கு இவள் முயலை வெளியே விட நாய்கள் முயலை துரத்தின. இதோ உங்களுக்கு ஒரு சிறிய பரிசு என்று சிட்டுக்குருவியை கொடுத்தார். அது அவரது கையில் சிக்காமல் பறந்துவிட்டது. தான் சொல்லியபடியே வந்துவிட்ட அவளை நினைத்து பெருமைப்பட்டார் பிரபு. இப்போது இருவர் வழக்கு ஒன்றை கொண்டு வந்தனர். நாங்கள் இருவரும் அடுத்தடுத்து இரு குதிரைகளை ஒரே இரவில் கட்டியிருந்தோம். இரண்டு குதிரைகளையும் அன்றிரவே குட்டிகளை ஈன்றன. அவனுடைய குதிரையின் குட்டி இறந்துவிட்டது. என்னுடைய குட்டியை பார்த்து அவனுடைய குதிரை குட்டி என்கின்றான் என்றான் ஒருவன். அடுத்தவனை கேட்டதற்கு அவனும் அவ்வாறே பதில் சொன்னான். பிரபு இரு குதிரைகளையும் தனித்தனியே கட்டச் சொல்லி குட்டிகளை விடச் சொன்னார். குட்டி இரு குதிரைகளிடமும் செல்லாமல் தனியே ஓடிவிட்டது. அந்த தீர்ப்பை அவர் மருஷியாவிடம் கேட்டார். மருஷியா குட்டியை கட்டச் சொல்லி குதிரைகளை அவிழ்த்து விடும்படி கூறினார். அவ்வாறே செய்தனர். தாய் குதிரை தன் குட்டி குதிரையை தேடிக்கொண்டு ஓடி வந்தது. பிரபுவின் தலைக்கணம் குறைந்தது. தன்னை விட மருஷியா புத்திசாலி என்று ஒப்புக்கொண்டார். அவளுக்கு வெகுமதி அளித்து பாராட்டினார். இந்த கதையின் நீதி: வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.